வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட தீபாவளி கலெக்ஷன்ஸ் நைட்டிஸ் வந்திருக்கு. பாருங்கள், டபுள் எக்ஸ்எல் கலெக்ஷன்ஸ் இது காட்டுறது எல்லாமே பாந்தினி டைப் நைட்டிஸுங்க. பைப்பிங் மாடல்ஸ் வந்திருக்கு. Two fifty rate. Online payment மட்டும்தான். நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. நம்ம kanish collection kanish collection எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்குங்க. நம்மகிட்ட ஆன்லைனில் மட்டும்தான் வாங்க முடியும். நேரடியாக வந்தீங்கன்னா வாங்க முடியாதுங்க. இருக்கும் கலெக்ஷன்ஸ் வீட்டில் இருக்கும். நம்ம வந்து கார்மெண்ட்ஸில் இருப்போம், அதனால் கிடைக்காது. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல்ல வந்துடும். இது பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்ஸு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜிப் மாடல். ஜிப்லேயே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஃப்ளீட்ஸ் வச்சு கவுன் டைப்பில் வந்துருங்க. சூப்பராக இருக்கும். இது புதுசாக இப்போ ஜிப் மாடலில் இது அறிமுகப்படுத்தியிருக்கோம் தீபாவளிக்காக. அடுத்து இதுவும் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் கலெக்ஷன் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நெக் பேட்டர்ன் வந்து ஒவ்வொன்றும் புதுசு புதுசாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்குங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச நெக் பேட்டர்ன் எதுவோ அது நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா நீங்களாம் இந்த கலர்ஸ் கடையில் போய் வாங்கினீங்கனாலுமே அந்த அளவுக்கு உங்களுக்கு அட்ராக்டிவாக கிடைக்காதுங்க. அந்தளவுக்கு சூப்பர் சூப்பராக கலர்ஸ் கிடைக்கும் நம்மகிட்ட. இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். லைட் கலர் பேட்டர்னில் ஜிப்பு வச்சு நைட்டி சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவும் பாருங்கள், எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது எல்லாமே பிரிண்டட் மாடல் நைட்டிஸுங்க. இது ரவுண்ட் நெக்கு கேரளா மாடல்னு சொல்லுவாங்க. இந்த ரவுண்ட் நெக் பேட்டர்ன்லேயும் நம்மகிட்ட இருக்குது. இந்த நைட்டியெல்லாம் பிளாக் கலருங்க. இது ஓப்பன் பண்ணி பார்த்தா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டில் ஒரு பீஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஜஸ்ட்டு இரநூத்தி அறுபது ரூபா தாங்க நம்மகிட்ட ரேட்டு. பத்து நைட்டி இருபது நைட்டி அப்படி வேணும்னாலும் நாங்கள் கொடுப்போங்க. அது வந்து ஹோல்சேல் ப்ரைஸு. ஹோல்சேல் ப்ரைஸு என்னன்றதை நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. நம்மகிட்ட எக்ஸல் நைட்டிஸும் அதே மாதிரி அவைலபிளாக இருக்குது. எக்ஸல் நைட்டிஸும் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து டபுள் எக்ஸல். இதுவும் வந்து உங்களுக்கு கேரளா மாடல் பாருங்கள். சூப்பராக இருக்குது. பிரிண்ட்டு போட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் நைட்டிஸு. இது வந்து முன்னாடி வந்து டைட்டானிக் மாடல் வருங்க. பின்னாடி வந்து இந்த ரவுண்ட் நெக் மாடல் வரும். இது புது பேட்டர்ன் இப்போ வந்திருக்கு ரீசெண்டாக. குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்மகிட்ட ஒரு வாட்டி எடுத்துட்டிங்கன்னா நைட்டி வேறு எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க. அந்தளவுக்கு சூப்பரான இருக்குங்க நம்மகிட்ட நைட்டிஸு. இது பார்த்தீங்கன்னா எக்ஸல் நைட்டிஸு. எக்ஸலில் பாருங்கள், வித்தவுட் பைப்பிங்கில் ஜிப் இல்லை, ஜிப் நைட்டிஸு வந்திருக்குங்க. பைப்பிங் இல்லாமல் இருக்கிற நைட்டிஸு. இதில் கலர்ஸ் பாருங்கள், பத்தும் பத்து கலர்ஸில் வந்திருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் பத்து வேணும்னாலும் ரெண்டு பேர் வாங்கி ஷேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பத்து கலர்ஸ் வந்துடும்.
எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸுங்க. இந்த மாதிரி கலர்ஸ் வந்து நீங்கள் எங்கே நீங்கள் போய் தேடி தேடி வாங்கினாலுமே உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் கடைகளில் போய் எடுத்தாலும் சரி, நீங்கள் வந்து ஹோல்சேலில் போய் எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி கலர்ஸ் காம்பினேஷன் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. அவ்வளோ அழகழகாக இருக்கும். ஒவ்வொரு நைட்டியுமே பார்க்க பார்க்க சூப்பராக இருக்கும். பாருங்கள், பத்து பத்து கலரில் இருக்குது பாருங்களேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு, பூ போட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த நைட்டி பார்த்திங்கன்னா ஒரு நைட்டியோட விலை இரநூத்தி பத்து ரூபா வருதுங்க. எக்ஸல் நைட்டி இரநூத்தி பத்து ரூபா. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.